Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல லைவ்ல நடந்த பல விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா இந்த டமக்கு டப்பா அருணை பொறுத்தளவுல கோவா கேங்ல சேர்ந்துகிட்டு முத்துக்குமரனை பேசின விஷயங்களா இருக்கட்டும், அதே மாதிரியே சாச்சனா வந்து விஷால் கிட்ட பேசின விஷயங்களா இருக்கட்டும், இது எல்லாமே ஒன் ஹவர் எபிசோட்ல காட்டவே இல்லை. இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல நேற்று ராத்திரி நடந்ததான் முதல்ல காட்டுறாங்க. அதாவது தர்ஷிகா வந்து என் மேல கோவத்துல இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா வந்து ஆனந்தி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஆனந்தி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தர்ஷிகாவோட கோவத்துக்கு காரணம் ஷாப்பிங் பண்ண போறதுக்கு நீ விஷால் ஜாக்லின போக சொன்ன, தர்ஷிகா விஷால் தான் போறதா இருந்துச்சு, ஆனா உன்னை பொறுத்தளவுல நீ ஜாக்லின் கூட விஷால போக சொன்னதுதான் தர்ஷிகாவோட கோவத்துக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ஆனந்தி பேசிட்டு இருக்காங்க. அன்ஷிதாவை பொறுத்தளவுல இப்படி எல்லாத்துக்குமே கோவப்பட்டுக்கிட்டு இருந்தா எதுவுமே பண்ண முடியாது. ஒரு ஷோல இருக்கும்போது என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கறது அவளுக்கு புரியணும், புரியாம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகாவை குறை சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது அன்ஷிதாவை பொறுத்தளவுல வேற எந்த பிரச்சனையும் பத்தி பேசல, விஷால் தர்ஷிகா இவங்க ரெண்டு பேரோட காதல் கண்டனை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தேவையில்லாத ஆணி அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு விஷால் வர்றாரு. நீ எங்க பெட்ரூம்ல வந்து படுக்கிறேன்னு சொன்னா வரலையா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. ஏலே உனக்கு ஒண்ணு போதாதா ரெண்டு வேணுமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆமாங்க, டபுள் ட்ராக் தான் போயிட்டு இருக்குது. என்னமோ விஷாலுக்காக தான் அன்ஷிதாவும் தர்ஷிகாவும் சண்டை போட்டுக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கானுங்க. பாக்குறதுக்கு படு கேவலமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, நேற்று ராத்திரி விஷால் வந்து நான் ஷாருக் கான் மாதிரி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாரு. ஷாருக் கானோட ரசிகர்கள் பார்த்தாங்க அப்படின்னா இவனை செருப்பு கழுத்தி அடிப்பாங்க, அந்த அளவு இவரை இவரே புகழ்ந்துக்கிறாரு. அதே மாதிரி அந்த இடத்துல சாச்சனா வந்து விஷால்கிட்ட சில விஷயங்கள் பேசுறாங்க. அதுதான் இப்ப ரொம்பவே வைரல் அப்படின்னு சொல்லலாம். அது எல்லாத்தையும் எபிசோட்ல இருந்து தூக்கிட்டானுங்க. வேற ஒண்ணும் இல்லைங்க, விஷால் பக்கத்துல வந்து உட்காந்துக்கிறாங்க. அண்ணா இவ்வளவு நாள் உன்னையும் முத்துக்குமரனையும் ஒரே இடத்துல தான் வச்சிருந்தேன், ஆனா இப்போ முத்துக்குமரன் கீழே போயிட்டாரு, நீ எங்கேயோ உயர்ந்து போயிட்ட அப்படிங்கிற மாதிரி விஷால பாராட்டுறாங்க. அதாவது முத்துக்குமரன் கிட்ட சாச்சனா நெருங்கி நெருங்கி போறாங்களாம். ஆனா முத்துக்குமரன் வந்து குரூப் ஆடுறாரு அப்படிங்கிற மாதிரி யாருமே சொல்லிடக்கூடாது அப்படிங்கறதுக்காக விலகி விலகி போறாராம். ஆனா எல்லா இடத்துலயுமே விஷால் வந்து சாச்சனாவை தங்கச்சியா நினைச்சு அணைச்சுக்கிறாராம். என்ன கொடுமை சார் இது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது சாச்சனாவா இருக்கட்டும் ஜாக்லினா இருக்கட்டும் அவங்களோட கேம் பிளே வேற லெவல் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல சாச்சனா வந்து முத்துக்குமரனை குறை சொல்ற மாதிரி உங்களுக்கு தெரியலாம். ஆனா தொடர்ந்து எல்லா சீசனையும் பாக்குறவங்களுக்கு சாச்சனாவோட பிளான் என்ன அப்படிங்கறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, போன வாரத்தை பொறுத்தளவுல முத்துக்குமரனை யாருமே நாமினேட் பண்ணல. அந்த நேரம் முத்துக்குமரனை கட்டி பிடிக்கிறது, முத்துக்குமரா நீ தான் என்னோட அண்ணன், உங்ககிட்ட தான் எல்லாத்தையும் சொல்லுவேன், நீ தான் உண்மையா இருக்க அப்படின்லாம் சொல்லும் போது சாச்சனா நாமினேட் செய்யப்பட்டிருந்தாங்க. முத்துக்குமரனோட ஆதரவாளர்கள் தனக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கறது தான் சாச்சனாவோட பிளான். அதே நேரத்துல இந்த வாரம் வந்து முத்துக்குமரன் Nomination ல இருக்கிறாரு, விஷால் Nomination ல இல்ல. அதனால இப்ப முத்துக்குமரனை கழட்டி விட்டுட்டு விஷால் கூட ஒட்டிக்கிட்டோம் அப்படின்னா விஷாலோட ஆதரவாளர்கள் தனக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சாச்சனா யோசிக்கிறாங்க. ஆனா என்ன பண்ண, விஷாலுக்கே ஓட்டு போடுறதுக்கு ஆளை கான்ல அவனோட பேர் அந்த அளவு நாரி கிடக்குது. இது தெரியாம சாச்சனா முத்துக்குமரனோட ஆதரவாளர்களை கடுப்பேத்துற மாதிரி கேவலமான வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் விஜய் சேதுபதி மகளை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக Vijay Tv வந்து இன்னைக்கான எபிசோட்ல அது எதையுமே காட்டல அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா இன்னைக்கான எபிசோடு எப்பவும் போலவே ஒரு கலகலப்பான பாட்டோட ஸ்டார்ட் ஆகுது. அடுத்ததா திருடர்கள் ரெண்டு பேரை காட்டுறாங்க. அந்த இருட்டு பிரியாணி கேங்ல இருக்கிற விஷால், அருண் பிரசாத் இந்த ரெண்டு பேரையும் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல அருணை பொறுத்தளவுல எனக்கு டீ வேணும்பா, காலையில நான் டீ குடிக்கலன்னா ஈவினிங் வந்து பால் அதிகமா தருவியா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு. விஷால் வந்து இன்னும் ஒரு பொருளும் வரலடா, வாய மூடுறா அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா இன்னைக்கான மார்னிங் ஆக்டிவிட்டிங்க. அதாவது இந்த மார்னிங் ஆக்டிவிட்டியை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல யாரு வேலை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, யாரு வேலை செய்யாம பாவலா மட்டும் காட்டிக்கிட்டு இருக்காங்க, எதுவுமே பண்ணாம யாரு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு ஆள்கிட்டையும் சொல்ல சொல்றாங்க. அதாவது வாயால வடை சுட சொல்றாங்க அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் ஒரு கண்டனுமே இல்லைங்க. இவனுங்களை பொறுத்தளவுல என்ன டாஸ்க் கொடுத்தாலும் அதை சீரியஸாவே பார்க்காம சும்மா ஜாலி பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா சத்யா, தர்ஷிகா இந்த ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தர்ஷிகா வந்து ரயானோட கேமே போச்சு, அவன் எப்போ கோவா கேங்ல சேர்ந்தானோ அப்பமே அவனை முடிச்சிட்டாங்க, ஜாக்லின் சௌந்தர்யாவோட பப்பட்டா தான் ரயான் இருந்துகிட்டு இருக்காரு, அவரோட கேமே போச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல தர்ஷிகா சொல்லிட்டு இருக்காங்க. சத்யாவும் அதே கருத்தை தான் சொல்லிட்டு இருக்காரு. நம்மளும் அதே தானங்க சொல்றோம், ஜாக்லின் கூட சேர்ந்த பிறகு அவன் நல்லாவே இருக்க போறான், அதோட அவனோட கேம் முடிஞ்சு. அதுக்கப்புறமா Bigg Boss இன்னொரு டாஸ்க் கொடுக்குறாரு. இந்த டாஸ்க பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்டுல ரொம்பவே நல்லவங்களா நடிக்கிறது யாரு? அதாவது ஒரு சண்டை நடந்தாலும் அந்த இடத்துல அவங்க இருக்க மாட்டாங்க, இவங்க ஒரு சண்டைக்கும் காரணமா இருந்திருக்க மாட்டாங்க. தன்னை ஒரு நல்லவனா காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக நல்லவன் வேஷம் போட்டுக்கிட்டு Bigg Boss வீட்டுல இருக்கிறது யாரெல்லாம் அப்படிங்கிற மாதிரி எட்டு நபர்களை தரவரிசைப்படுத்த சொல்றாங்க. இந்த தரவரிசைப்படுத்தல் டாஸ்க பொறுத்தளவுல பாக்குறதுக்கு செம காமெடியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லாங்க. அதாவது Bigg Boss ரூல்ஸ்ல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த Bigg Boss வீட்டுல நல்லவனா காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக போலியா நடிக்கிறது யாரு அப்படிங்கறத சொல்லி வரிசைப்படுத்த சொல்லியிருந்தாரு. ஆனா Bigg Boss வீட்டுல இருக்கிறது எல்லாமே தற்குறி கூட்டம், எல்லாம் Vijay Tv ப்ராடக்ட் தானங்க. அவனுங்களை பொறுத்தளவுல யாரு நல்லவங்க அப்படிங்கிற அடிப்படையில தான் தரவரிசைப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி புதுசா ஒரு உருட்டு உருட்டுனாங்க. அந்த காரணத்தை சொல்லிதான் ஒவ்வொரு ஆளுக்கா ஓட்டிங்லாம் எடுக்கிறானுங்க. பாக்குறதுக்கு செம காமெடியா இருந்துச்சு. அந்த இடத்துல மஞ்சரியா இருக்கட்டும், முத்துக்குமாரனா இருக்கட்டும், எப்பா நீங்க பண்றதே தப்புப்பா. Bigg Boss என்ன சொன்னாரு? இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள போலியா நடிக்கிறது யாரு, நல்லவனா தன்னை காட்டிக்கிட்டு இருக்கிறது யாரு, அதுதான் டாஸ்க், அதை காரணமா சொல்லி ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த இடத்துல இந்த குள்ளநரி கூட்டம் எல்லாமே சேர்ந்து மஞ்சரி, முத்துக்குமரன் இந்த ரெண்டு பேரையும் டார்கெட் பண்றாங்க. நீங்க எங்க மண்டையை கழுவ வேண்டாம், நாங்க பாசிட்டிவா தான் பேசுவோம், இப்படியும் எடுத்துக்கலாம் அப்படியும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தற்குறித்தனமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. லைவ் ஸ்ட்ரீம்ல நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுச்சு அப்படிங்கறத கமெண்ட்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. எனக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த அன்ஷிதா எல்லாம் ஒரு பைத்தியம் அப்படின்னு சொல்லாங்க. அந்த பொண்ணுக்கு மஞ்சரி சொல்ல வந்ததும் புரியல, மத்தவங்க மண்டையை கழுவுன உடனே என்ன போலியா இருக்கிறேன்னு சொல்லிட்டா மஞ்சரி, அவ்வளவுதான் நான் டார்கெட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி லூசுத்தனமா அன்ஷிதா பல இடங்கள்ல கத்திக்கிட்டு இருந்தாங்க. பாக்குறதுக்கு செம இரிட்டேட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் ஒரு வழியா எட்டு பேரை தரவரிசைப்படுத்துறாங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா நல்லவர் கேட்டகரியில உலகமகா நல்லவரா ரஞ்சித், அதாவது முதல் இடத்துல ரஞ்சித், ரெண்டாவது அன்ஷிதா, மூணாவது சத்யா, நாலாவது ஆனந்தி, அஞ்சாவது விஷால், ஆறாவது பவித்ரா, ஏழாவது ரயான், எட்டாவது ஜெஃப்ரி. இந்த எட்டு பேரை இவங்க ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி காரணங்கள் சொல்லி செலக்ட் பண்ணாங்க. ஆனா பாக்குற நமக்கு தெரியும் இந்த எட்டு பேருமே போலியா தான் நடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. எப்படிடா கரெக்டா பிக் பண்ணீங்க, உங்களோட தேர்வெல்லாம் சூப்பரா தான் இருக்குது, நீங்க சொன்ன காரணம் மட்டும் தான் முக்கியம் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமா தானங்க, இதுல இருக்கிற எல்லாருமே நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறான். ஓப்பனா பேசுறதுக்கு எவனுக்குமே தைரியம் இல்லாதவனுங்க கரெக்டா சூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி எட்டு பேரை தேர்வு பண்ணதுக்கு அப்புறமா Bigg Boss ஒரு அறிவிப்பு கொடுக்கிறாரு. அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல ஏஞ்சல்ஸ் டீமன்ஸ் டாஸ்க் தான் வீக்லி டாஸ்கா நடக்க போகுது. நல்லவர்களா தேர்வான எல்லாருமே ஏஞ்சல்ஸா இருக்க போறாங்க, மீதி இருக்கிற எல்லாருமே டெவிலா மாற போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா டெவிலா ஜாக்லின், சௌந்தர்யா, மஞ்சரி, முத்துக்குமரன், அருண் பிரசாத், தீபக், ராணவ், சச்சனா இவங்க எல்லாருமே டெவிலா இருக்கிறாங்க. ஆறாவது சீசன்ல எல்லாம் இந்த டாஸ்க் வேற லெவல்ல இருந்துச்சு. இந்த சீசன்ல எப்படி மொக்க பண்ண போறானுங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்தாங்க பார்க்கணும். ஆமாங்க, செட்டு போட்டிருக்கானுங்க, செட்டே கிடையாது, ரெண்டு குப்பையை தூக்கி வச்சிருக்கானுங்க, அவ்வளவுதான். செட்டு மாதிரியே இல்ல. இந்த சீசனை பொறுத்தளவுல பொம்மை டாஸ்க்கும் பொம்மை டாஸ்க்கும் மாதிரி இல்ல, ஏஞ்சல்ஸ் டீமன்ஸ் டாஸ்க்கும் அப்படிதான் இருக்குது. இருந்தாலும் கலவரத்துக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, இவனுங்களை பொறுத்தளவுல சும்மா வாய் வச்சுதான் பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க, வாய் சவுடால் வீரர்கள் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா பெட்ரூம் ஏரியா காட்டுறாங்க. பெட்ரூம் ஏரியால கோவா கேங்ல இருக்கிற எல்லாருமே உட்கார்ந்துருக்காங்க. யாரெல்லாம் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியுமே. ஜாக்லின், ரயான், ஜெஃப்ரி, சௌந்தர்யா, ரஞ்சித் இந்த அஞ்சு பேருமே பெட்ரூம் ஏரியால உட்கார்ந்துருக்காங்க. இவங்க அஞ்சு பேருமே சேர்ந்து அஞ்சு உறுதிமொழிகள் வேற எடுக்கிறாங்க. அதாவது ஜாக்லின் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம படுக்க போறதுக்கு முன்னாடியே பாட்டு பாடி கட்டி பிடிச்சிட்டு தான் படுக்க போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து நமக்குள்ள என்னதான் சண்டை வந்தாலும் சாரி கேட்டு அந்த பிரச்சனையை அப்பவுமே முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரயானை பொறுத்தளவுல நம்ம என்ன சாப்பிட்டாலும் பகிர்ந்து தான் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா தடவல் மன்னன் ஜெஃப்ரியை பொறுத்தளவுல யார் முன்னாடியும் நம்மள நாம விட்டு கொடுக்கவே கூடாது, நம்ம குரூப்பை யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிற அவன் சொல்லிட்டு இருக்கான். கடைசியா ரஞ்சித் வந்து என்னதான் நம்ம குரூப்பா இருந்தாலும் கேம்ல விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிற சொல்றாங்க. இப்படி கோவா கேங்க பொறுத்தளவுல அஞ்சு உறுதிமொழிகள் எடுக்கிறாங்க. பாக்குறதுக்கு கன்றாவியா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, எப்ப பாரு ஜெஃப்ரி சௌந்தர்யா ரெண்டு பேரும் ஒட்டிக்கிட்டே நடக்கிறதா இருக்கட்டும், ரயான் நெஞ்சிலேயே ஜாக்லின் படுத்துக்கிறதா இருக்கட்டும். இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா பத்து மணிக்கு மேல ஜெஃப்ரிக்கு கால் கை அமுக்கி விடுறது ஜாக்லின், ஜாக்லினுக்கு முதுகு அமுக்கி விடுறது ரஞ்சித். இதெல்லாம் பாக்குறதுக்கு படு கேவலமா இருக்குடா. நீங்க கோவா கேங்குன்னு எதுக்காகடா சொல்றீங்க? கோவால போய் நீங்க என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இங்கேயே பிராக்டிஸ் எடுக்கிறீங்களாடா அப்படிங்கிற மாதிரி படு கேவலமா இந்த கேங்ல உள்ளவனுங்க பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அதுக்கு மேல வேற எதுவும் சொல்றதுக்கு இல்ல அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் அதுக்கப்புறமா அந்த இடத்துக்கு அருணும் வர்றான். அருண் பேசுனது எதையுமே இன்னைக்கான எபிசோட்ல காட்டல. அதாவது இந்த டப்பா அருணை பொறுத்தளவுல முத்துக்குமரன் மஞ்சரி இவங்க ரெண்டு பேருக்கு எதிரா போன டாஸ்க்ல ரொம்பவே சண்டை போட்டிருப்பாரு. உடனே ஜாக்லின் வந்து அருண் நம்ம ரெண்டு பேரும் டீம் ஆயிருவோம்டா, நீ நல்லவன் அப்படிங்கறத நான் புரிஞ்சுக்கிட்டேன்டா, நீ பேச வேண்டிய இடங்கள்ல மட்டும் தான் பேசுற, இன்னைக்கு நீ முத்துக்குமரன் மஞ்சரி இவங்க ரெண்டு பேருக்கு எதிராக பேசுனது சூப்பர், வாடா நம்ம டீமுக்கு அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த கோவா கேங் கூட அருண் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கான். அந்த இடத்துல அருணையும் ஜாக்லின் காலி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது அருண் நல்லவரு வல்லவரு சூப்பர் அப்படிங்கிற மாதிரி பாராட்டுற மாதிரி பாராட்டிட்டு, லே நீ முத்துக்குமரனை வேணும்னு தான்டா டார்கெட் பண்ற, முத்துக்குமரனை காலி பண்ணணும்னு தானே நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு போல போடுறாங்க. அவன் வசமா மாட்டிக்கிறான். ஆமா என்னோட பிளானே முத்துக்குமரனை அடிக்கிறது தான் அப்படிங்கறத அருண் ஓப்பனா ஒத்துக்கிறான். அந்த வீடியோ எல்லாம் ரொம்பவே வைரல் ஆயிருச்சு. இந்த டப்பா அருணால முத்துவோட டேஷ கூட புடுங்க முடியாது. வெளியே இருந்து அர்ச்சனா எவ்வளவோ முக்கிக்கிட்டு இருக்காங்க. அர்ச்சனாவை எல்லாரும் கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கான். என்னம்மா இவ்வளவு நாள் நான் உனக்காக தானமா பேசினேன், நீ இந்த டப்பா அருணுக்கு சப்போர்ட் பண்றியே, அவன் Bigg Boss வீட்டுக்குள்ள பெண்கள் நீ கூட பார்க்காம மார்க் பண்றான், ட்ரிகர் பண்றான், ப்ரொவோக் பண்றான், இப்படி புல்லிங் பண்றவனுக்கு நீ சப்போர்ட்டா வரியா அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனாவுக்கு எதிராக அர்ச்சனா ரசிகர்களே திரும்பி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு மொக்க வாங்கிட்டு இருக்கான் அருண். இருந்தாலும் அவனை பொறுத்தளவுல முத்துக்குமரன் மேல அவ்வளவு வன்மத்துல திரியறான் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றுக்கிறதுமே கிடையாது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா நம்ம promo ல பார்த்தா அந்த பிரச்சனைங்க வேற ஒரு பிரச்சனையும் கிடையாது, சின்ன பிரச்சனை தான். அதாவது கிச்சன் இன்சார்ஜா இருக்கிற தர்ஷியா கிட்ட சாச்சனா ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க. அதாவது எனக்கு தேவையான சீனிகளை நான் கேட்டா தருவீங்களா, இல்லைன்னா மூணு நாள் கழிச்சு கேட்டா மூணு நாளைக்குள்ளதை தருவீங்களா அப்படிங்கலாம் கேக்குறாங்க. தர்ஷிகா வந்து அன்னன்னைக்கான பொருட்களை அன்னன்னைக்கு வாங்கிக்கோங்க, சேர்த்து வச்சுலாம் தர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. மஞ்சரியுமே ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதாவது எனக்கு டெய்லி பால் தருவீங்கல்ல, அதை நான் மொத்தமா சேர்த்து வச்சு தயிர் செஞ்சுக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. முடியாதுன்னு தர்ஷிகா சொல்றாங்க. அந்த இடத்துல மஞ்சரி வந்து உங்க கிச்சன் டீம்கிட்ட கேட்டுட்டு நீங்க சொல்லுங்க, கம்பல்சரியா செய்யணும்னு சொல்ல வாய்ப்பு இருந்தா நான் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. தர்ஷிகா வந்து சரி நான் கிச்சன் டீம்கிட்ட கேட்டுட்டு சொல்றேன்னு சொல்றாங்க. அதை பண்ணிருந்தா பிரச்சனையே இல்ல. இந்த தர்ஷிகா நேரடியா போய் ஜாக்லின்ட்ட போய் மஞ்சரி இப்படிலாம் சொல்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஜாக்லினும் பேச தொடங்குறாங்க. அதாவது எனக்கும் சாம்பார் பிடிக்காது, அப்ப சாம்பார் பருப்பை என்கிட்ட தந்துருது, என்னோட பால்ல அந்த பருப்பை போட்டு நான் பாயசம் பண்ணி குடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நக்கலா பேசுறாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த மஞ்சரி வந்து எதுக்காக நீங்க தேவையில்லாம நக்கல் பண்றீங்க, நான் வந்து கிச்சன் இன்சார்ஜ் கிட்ட தானே சொன்னேன், உங்ககிட்ட ஏதாவது வம்பு வளர்த்தனா அப்படிங்கிற மாதிரி நியாயமா தான் கேள்வி கேட்கறாங்க. அந்த இடத்துல ஜாக்லினா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் ரெண்டு பேருமே நடந்துகிட்ட விதம் கேவலத்தின் உச்சகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சௌந்தர்யாவோட பாணியில சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, சௌந்தர்யா கேவலமா இருக்கு, நீ பண்றது கேவலமா இருக்கு, அப்படிதான் சௌந்தர்யாவோட ரியாக்ஷன் இருந்துச்சு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு பைத்தியம் மாதிரி நடந்துகிட்டாங்க சௌந்தர்யா அப்படிங்கறதுல எனக்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அடுத்தவங்களை இழிவுபடுத்துறேன் அப்படிங்கிற பேர்ல தன்னைத்தானே இழிவுபடுத்திட்டு இருக்காங்க சௌந்தர்யா அப்படிங்கறத என்னோட கருத்து. என்ன பொறுத்தளவுல இந்த சண்டையில மஞ்சரி மேல எந்த தவறுமே கிடையாது. அவங்கள பொறுத்தளவுல அவங்களோட பொருட்களை பத்தி தான் கிச்சன் இன்சார்ஜ் கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த சௌந்தர்யா மாதிரியும் ஜாக்லின் மாதிரியும் தயிர் பால் இதெல்லாம் திருடி திங்கல மஞ்சரி அப்படிங்கிறது என்னோட கருத்து. இதுல ஜாக்லின் எல்லாம் பேசும்போது என்னமோ தன்னை உத்தமையா பேசுறத பார்க்கும்போது நமக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆச்சு. ராத்திரி ஆச்சுன்னா பால் தயிர்னு களவாண்டு திங்க வேண்டியது, பகல்ல உத்தம உத்தம மாதிரி பேசிட்டு அலைய வேண்டியது. என்னங்க சொல்ல, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. அதுக்கப்புறமா Bigg Boss வந்து இன்னொரு டாஸ்க் கொடுக்குறாரு. அதாவது ஏஞ்சலா தேர்வான எட்டு பேருமே டெவிலா இருக்கிற ஒன்பது பேருக்கிட்டையும் இருக்கிற நீங்க அவங்க கிட்ட பார்த்த டெவில் குணத்தை நீங்க ரிவ்யூ பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல சத்யாவா இருக்கட்டும் ரஞ்சிதா இருக்கட்டும் வேற லெவல்ல பண்ணாங்க. வேற எல்லாரும் சேஃப் கேம் தான் ஆடினாங்க. அதுலயும் இந்த விஷால்லாம் தனக்கு பேசவே தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிட்டான். நான் ஒரு முட்டா பையதாண்டா, எனக்குன்னு தனிப்பட்ட கருத்துக்கள் இல்ல அப்படிங்கிற அளவுக்கு தான் இந்த டாஸ்க்ல அவனோட பேச்சுகள் இருந்துச்சு. அதே நேரத்துல சத்யாவா இருக்கட்டும் ரஞ்சிதா இருக்கட்டும், உண்மையாவே எங்களுக்கும் கோவம் வரும், எங்களுக்கும் கருத்துக்கள் எல்லாமே இருக்குது, இவ்வளவு நாள் நாங்க போலியா தான்டா நடிச்சுக்கிட்டு இருந்தோம், வர்றண்டா நாங்க யாருன்னு காட்டுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இந்த டாஸ்க்ல அவங்க நடந்துக்கிட்டாங்க. அதாவது Bigg Boss பொறுத்தளவுல இந்த டாஸ்க்கை அறிவிக்கும் போதே எல்லாரோட உண்மையான குணங்களும் வெளிவரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அந்த வகையில சத்யா ரஞ்சித் இவங்க ரெண்டு பேருமே ஓபன் அப் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல இந்த ஜெஃப்ரியை பத்தி பேசியே ஆகணுங்க. இவனை பொறுத்தளவுல எல்லா இடங்கள்லயும் முத்துக்குமரனை இழிவுபடுத்துறதே இவனுக்கு வேலையா போச்சு. ஆமாங்க, இந்த இடத்துல டெவில ரிவ்யூ பண்றதுக்காக வர்ற ஏஞ்சலா ஜெஃப்ரி பேசுறாரு. பேசும்போது கோவா கேங்ல இருக்கிற சௌந்தர்யா ஜாக்லின் இவங்கள பாராட்டுறாரு. அவங்களுக்குள்ள இருக்கிற டெவில் குணங்களை சொல்ல சொன்னா அவங்க எல்லாம் ஏஞ்சல்ஸ் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். இதை பார்த்து கடுப்பான முத்துக்குமரன் வந்து எப்ப உன்ன பாராட்ட சொல்லல, அவங்க கிட்ட இருக்கிற கெட்ட குணங்களை தான் சொல்ல சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல ஜெஃப்ரி வந்து முத்துக்குமரனை இழிவுபடுத்துற மாதிரி, முத்துக்குமரா ஏன் மண்டே கழுவ வராத உட்காருடா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஓவரா பேசினா. அந்த இடத்துல Bigg Boss வந்து ஜெஃப்ரிக்கு தரமான செருப்படி கொடுத்தாரு. லே உன்னை கழுவி ஊத்த சொன்னேன்டா, நீ என்னடா பாராட்டிக்கிட்டு இருக்க, டாஸ்க புரிஞ்சுக்கிட்டு விளையாடுறா அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சரியான இடத்துல செருப்படி கொடுத்தாரு ஜெஃப்ரிக்கு. இவனை பொறுத்தவரை வந்த புதுசுல ரொம்பவே பாவமா பவ்யமா நடிச்சுக்கிட்டு இருந்தான். இப்ப பார்த்தோம் அப்படின்னா எனக்கு தாண்டா எல்லாம் தெரியும், விஜய் சேதுபதியே என் காலுக்கு கீழடா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஓவரா ஆடிக்கிட்டு இருக்கான். பார்க்கும்போது நமக்கு செம இரிட்டேட் ஆகுது. இருந்தாலும் ஒரு வழியா எல்லாரும் ஒவ்வொரு காரணங்களை சொல்றாங்க, தரவரிசைப்படுத்தவும் செய்யறாங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா டெவில்ல சிறந்தவரா மஞ்சரி முதல் இடத்துல இருக்கிறாங்க, ரெண்டாவது இடத்துல ஜாக்லின், மூணாவது இடத்துல முத்துக்குமரன், நாலாவது இடத்துல தீபக், அஞ்சாவது இடத்துல சௌந்தர்யா, ஆறாவது இடத்துல சாச்சனா, ஏழாவது இடத்துல அருண், எட்டாவது தர்ஷிகா, ஒன்பதாவது ராணுவ. இப்படி டெவில்களை தரவரிசைப்படுத்திருக்காங்க. அதாவது ஏஞ்சலையும் தரவரிசைப்படுத்தாச்சு, டெவிலையும் தரவரிசைப்படுத்தியாச்சு. இப்படி இந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆனந்தி மஞ்சரி இந்த ரெண்டு பேருமே தனியா உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஆனந்தியா இருக்கட்டும் மஞ்சரியா இருக்கட்டும், பாத்தியா இப்படி ஒரு டாஸ்க் கொடுத்த உடனே பல பேரோட முகத்திரை கிழிஞ்சிருச்சு பாத்தியா, சத்யா ரஞ்சித் இவங்களோட உண்மையான முகம் வெளிவந்துருச்சுல அப்படிங்கிற மாதிரி இந்த டாஸ்க்ல நடந்த பிரச்சனைகளை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா காஜி கேங்ல இருக்கிற ஜாக், ஜெஃப்ரி, சௌந்தர்யா இந்த மூணு பேருமே பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து ஜெஃப்ரிக்கு அட்வைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது நீ வந்து காஜி கேங்ல இருக்கிற, ஐயோ சாரிங்க கோவா கேங்ல இருக்கிற, உன்னை கண்டிப்பா டார்கெட் பண்ணுவாங்க, நீ யாருன்னு உனக்கு தெரியும், உன்னை உடைக்கிறதுக்காக இந்த டாஸ்க்ல பல பேர் முயற்சி பண்ணுவாங்க, உடைஞ்சிராத ஸ்ட்ராங்கா இரு அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் வந்து ஜெஃப்ரிக்கு அட்வைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஜெஃப்ரியை பொறுத்தளவுல பல இடங்கள்ல கோவப்பட்டிருக்கான், பல இடங்கள்ல வார்த்தைகள் விட்டுருக்கான். இருந்தாலும் அந்த இடங்கள்ல நான் கோவப்படல, நார்மலா தான் பேசினேன் அப்படிங்கிற மாதிரி நார்மலைஸ் பண்ணிருக்கான். என்ன பொறுத்தளவுல இந்த டாஸ்கை பயன்படுத்தி ஜெஃப்ரியை உடைக்கணும் அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் டெவிலா இருக்கிறவங்க யாரை டார்கெட் பண்ண போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யாவோட கிரிஞ்சு கண்டென்ட், அந்த அம்மா டான்ஸ் ஆடுறேன் அப்படிங்கிற பேர்ல ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாக்குறதுக்கு கேவலமா இருக்கு சௌந்தர்யா. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் கோவா கேங்க தான் காட்டுறாங்க. இந்த இடத்துல ரயான், சௌந்தர்யா, ஜாக்லின் இந்த மூணு பேருமே இருக்காங்க. பக்கத்திலேயே அருணும் இருக்கிறாரு. டப்பா அருண் தாங்க, வேற யாரு, டப்பா அருணே தான். இந்த இடத்துல டாப் ஃபைவுக்கு யாரெல்லாம் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள அவங்க பேசிக்கிறாங்க. அடுத்ததை பார்த்தோம் அப்படின்னா ரஞ்சித் சத்யா பேசுறாங்க. இவங்களை பொறுத்தளவுல பவித்ராவோட முகத்திரை கிழிஞ்சிருச்சு, பவித்ராவுக்கும் கோவம் வருது, பாயிண்ட் எல்லாம் எப்படி வைக்கிறாங்க பாத்தீங்க, வன்மத்தோட தான் அலையிறாங்க, இவ்வளவு நாள் போலியா நடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சத்யா ரஞ்சித் இவங்க ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க. பவித்ராவோட முகத்திரை கிழிஞ்சு ரெண்டு வாரம் ஆயிடுச்சுங்க. ரெண்டு வாரமா பவித்ராவை பொறுத்தளவுல ஊர்க்கிழவி மாதிரி புரணி பேசுறத மட்டும் தான் வேலையை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா வீக்லி டாஸ்க்குக்கான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வருது. ஸ்டோர் ரூம்ல இருக்குங்க. அந்த இடத்துக்கு ராணுவ வர்றாரு. ராணுவ உள்ள விடாம ஜெஃப்ரியா இருக்கட்டும் சத்யாவா இருக்கட்டும் தடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வர்றாங்க. ஒவ்வொரு போட்டியாளருக்கும் கொடுக்க போறாங்க. அந்த இடத்துல ராணுவ வந்து நான் எதுக்காக உள்ள வரக்கூடாது, எதுக்கு இப்படி அடிச்சு துரத்துற மாதிரி விரட்டுறீங்க, இதெல்லாம் நல்லாவே இல்ல அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் எழுப்புறாரு. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல நான் தாண்டா ஹிட்லர், நான் சொல்றதாண்டா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ரூடா பேசிட்டு இருக்காரு. உண்மையாவே ராணுவ யாரும் மதிக்க மாட்டேங்காங்க. எல்லாருமே ராணுவ மட்டமா பேசுறதெல்லாம் பார்க்கும்போது நமக்குமே பல இடங்கள்ல கோவம் வருதுங்க. எல்லாரும் சக போட்டியாளர் தானே, ராணுவ பேச வந்தா மட்டும் ராணுவுக்கு எதுவுமே தெரியாது, ராணுவுக்கு எதுவுமே புரியாது அப்படிங்கிற மாதிரி அவனை ரொம்பவே டவுன் பண்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அது எனக்கு மட்டும் தான் ஃபீல் ஆகுதா உங்களுக்கும் ஃபீல் ஆகுதா அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா தர்ஷிகா, சாச்சனா, விஷால், அருண் இந்த நாலு பேரையும் காட்டுறாங்க. இந்த இடத்துல சாச்சனா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுறாங்க. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, கோவா கேங்னு ஒரு கேங் இருக்குதான். அதே மாதிரியே அருண், விஷால், சத்யா, ரஞ்சித் இவங்க எல்லாரும் ஒரு குரூப்பா இருக்கிறாங்களாம். தன்னோட கஷ்டங்களை சொல்றதுக்கு தனக்குன்னு யாருமே இல்ல, நீங்க எல்லாம் ரெண்டு குரூப்பா இருக்கீங்க, எனக்குன்னு எந்த குரூப்பும் இல்ல, அதனாலதான் முத்து, ஆனந்தி, மஞ்சரி இவங்க கிட்ட எல்லாம் போய் பேசிட்டு இருக்கேன், எனக்குன்னு யாருமே இல்ல அப்படிங்கிற மாதிரி சாச்சனா அழுதுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சாச்சனாவோட அண்ணன்களான டப்பா அருணா இருக்கட்டும், இல்லனா காஜி விஷாலா இருக்கட்டும், ரெண்டு பேருமே சாச்சனாவை சமாதானப்படுத்துறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ரஞ்சித், சத்யா இவங்க ரெண்டு பேரோட முகத்திரை கிழியுது. அதே மாதிரியே இந்த கோவா கேங்கோட அட்டூழியம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். லைவ் ஸ்ட்ரீம் பார்க்கும்போது பல இடங்கள்ல இந்த கோவா கேங்கோட நடத்தைகள் வந்து முகம் சுளிக்க வைக்குது. அதே மாதிரியே சௌந்தர்யாவோட ரியாக்ஷன், மத்தவங்களை அவங்க இழிவுபடுத்துற விதம், பாடி லாங்குவேஜ் இதுவுமே நம்மளை காண்டாக்குது அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த கோவா கேங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த சீசன்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கிற உங்க பேரையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.